அவளோட வாழ்க்கையே ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கா அப்படின்ற ஒரு அந்த ஒரு அவளை பற்றி பேசும்போது என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ஸோ என் ஒய்ஃப் பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நிறைய பசங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஆனால் ஹெல்ப் மீன்னு சொல்லிட்டு நிறைய vlogல, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி vlogலேயும் சரி நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. திவ்யா வந்து இந்த வீக்கு ஃபுல்லாக வந்து எனக்காக ஏதோ ஒன்று பண்ணுறான்னு தெரியுது, ஆனால் என்ன பண்ண போகிறான்னு எனக்கு தெரியல. பட் இந்த டைமில் திவ்யாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் நம்ம பண்ண போகிறோம். Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தம்ப்லைன் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ அதே தான் உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாமே கொஸ்டினாக இருக்கும், எங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டினாக இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த vlogல நீங்கள் கொஸ்டினாக கேட்கலாம். கண்டிப்பாக வந்து அதை வந்து ஒரு லென்த்து vlog-ஆக நாங்கள் பேசி போட போகிறோம். ஸோ அதுக்காண்டி சில விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த vlog ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ vlog-குள்ளே போயிடலாம். ஓகே, என்னடா நம்மக்கிட்ட தானே கொஸ்டின் கேட்குறாரு, இவர் என்ன vlogல பேச போகிறாரு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம். நிறைய பேசணும், நிறைய பேச வேண்டியது இருக்குது உங்கள் எல்லார்கிட்டையும். ஏன்னா இந்த மாதிரி மூமெண்ட்டில் தான் நான் வந்து உங்கள்கிட்ட பர்சனலாக பேச முடியும். ஏன்னா திவ்யாவும் இல்லை, அருணும் இல்லை. இப்போ வர்ற 12 என்னோடய பர்த்டே அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் என்ன பண்ணுறாங்கன்னு என்னால் ஜட்ஜ் பண்ணவே முடியல. என்னை விட்டுட்டு விட்டுட்டு 1 வீக்காக வந்து எங்கெங்கேயோ அலையிறாங்க. பட் எதுக்காக அலையிறாங்க அப்படின்னு தெரில. ஏதோ கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணுறா அப்படின்றது மட்டும், என்னமோ பண்ண போகிறா அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது. பட் இதுதான் பண்ணுவான்றதை என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog-ஏ நான் எடுக்கிறேன். ஸோ டு பி ஹானஸ்ட், நீங்கள் நம்புறீங்களா நம்பலையான்னு தெரிலங்க. சீரியஸாக திவ்யா வீட்டில் இல்லை, நம்ம அப்படியே போயிடலாம், கிச்சன் போயிடலாம். இல்லை கீழேயும் பார்த்துக்கோங்க, அது வேறு. ஏன்னா இங்கே நம்ம எப்படி போட்டாலுமே நீங்கள் வந்து சந்தேகம் நிறைய படுறீங்க. ஸோ அதனால் அந்த vlog-ஐ பற்றின விஷயங்களை கூட நம்ம பேசிடலாம். இல்லை, ஸோ யாருமே இல்லை, நானும் லியோ மட்டும்தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம நிறைய பேச போகிறோம் அந்த vlog ஃபுல்லாக. லியோ பார்க்குறீங்களா? லியோ ஓகே, நம்ம பேசிக்கிட்டே வந்து நிறைய வேலை செய்யணும். முதல்ல கேமரா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே கைஸ், அந்த சில விஷயம் வேலை பார்த்துட்டே நம்ம பேசலாம் நிறையா. ஏன்னா அப்போ தான் நான் இந்த வீட்டில் யாருமே இல்லை. திவ்யா வந்து அப்படியே அப்படியே போட்டுட்டு வெளில போயிட்டா. ஸோ வந்து எங்கே போகிறேன் என்ன ஏதுன்னு சொல்லலை. அருணும் அவளும் போயிட்டாங்க. இந்த டைமில் திவ்யா பற்றி நம்ம நிறையா நிறைய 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 பேசணும். அதை தாண்டி நீங்கள் சில கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க, அதுக்கும் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கரெக்டாக கொடுத்துடலாம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த vlogல உங்களுக்கு வந்து எங்ககிட்ட பர்சனலாக என்னென்ன கொஸ்டின், அது எதுவாக இருந்தாலும் சரி கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை வந்து ஒரு பெரிய vlog-ஆக எடுத்து போட்டுடலாம். சரிங்களா? இப்போ நம்ம வேலை செஞ்சுட்டே பேச போகிறோம்.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த திவ்யா பீரியட்ஸ் vlog வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து கேட்டிருந்தீங்க, ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடலாம். அதில் வந்து கேட்டிருந்தீங்க, திவ்யா வந்து பொண்ணே இல்லை, அவங்க எப்படி பீரியட்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதை கேட்டோன்னே எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு என்ன, நான் என்ன சொல்கிறேன்னா, என்னை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், பட் என் ஒய்ஃபை பற்றி பேசும்போது கண்டிப்பாக எல்லா ஹஸ்பண்டுக்குமே கோவம் வரதான் செய்யும். அதை நான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். என் ஒய்ஃபை வந்து பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, அவள் வந்து ஒரு டிரான்ஸ் உமன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். கேட்டதுக்கு அதுக்கு இன்னொருத்தவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம், ஏன்னா லூஷு டேஷ்ன்னு நான் ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, நீங்களும் அதே தானே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்கிறேன், என்ன நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்க, I don't care. ஏன்னா எனக்கு இதுதான், இப்படி தான் நீங்கள் பேசுவீங்க, இப்படி தான் இருக்க போகிறீங்கன்னு என்னோடய லைஃப் லாங் தெரியும். ஸோ எல்லாமே தெரிஞ்சு நான் ப்ரிப்பேராக தான் என் லைஃப்பை வந்து ஒன்று ஒன்று மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் என்னை நம்பி வந்த, என்னை நம்பியே முழுக்க முழுக்க அவளோட வாழ்க்கை எல்லாத்தையுமே அர்ப்பணிச்சுட்டு எனக்காக வந்தவளை வந்து அப்படி பேசும்போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஸோ அதை வந்து தவிர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் பேசி தான் ஆவன்னாக்கா என்னோடய vlog நீங்கள் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் எங்கள் vlog பார்க்குறதுனால தானே உங்களுக்கு வந்து திவ்யாவை திட்டணும், திவ்யா வந்து இந்த மாதிரி பேசணும் அப்படின்றதெல்லாம் தோணுது. ஸோ அதனால் திவ்யாவை பற்றி தப்பாக பேசுகிறவங்க யாருமே என்னோடய vlog பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. எங்கள் ரெண்டு பேருமே பிடிச்சவங்க எங்கள் vlog பாருங்கள், அது நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பீரியட்ஸ் கண்டென்ட்டை வந்து ஒரு சில பேர் சொல்லிட்டு, ஒரு சில பேர் இல்லை, ஒரே ஒருத்தர் மட்டும் கேட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து அக்காவை கேர் பண்ணுறதா சொல்லி இந்த vlog எடுத்து போட்டிருக்கீங்க. பட் ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது அப்போ தான் புதுசாக வேலை செய்கிற மாதிரியும் அக்கா அதுக்கு வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணுற மாதிரியும் நீங்கள் ஒரு கேள்வி என்கிட்ட வச்சுருந்தீங்க. நான் அதை வந்து கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணியிருப்பேன். கமெண்டில் ரிப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி நேரடியாக பேசிட்டு போனால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து நேரடியாகவே பேசுகிறேன். என்ன விஷயம்னாக்கா, எப்போ பீரியட்ஸ் திவ்யா வந்து மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் ஆகிறப்பெல்லாம் நான் வேலை செஞ்சு கொடுப்பேன். ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அதை வீடியோவை எடுத்து போடுவா அப்படின்றது எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே வந்து ஒரு பீரியட்ஸ் கண்டென்ட் நாங்கள் எடுத்திருப்போம். அதை நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருக்கவே மாட்டீங்க. இருந்தாலும் அந்த கேள்விக்கு நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நேரடியாகவே ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னாக்கா, இப்போ நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ தனியாக வந்து ஒரு வேலை செய்யும்போது நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக ஒரு இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி வேலை செய்வோம். பட் பக்கத்தில் யாராவது இருந்தாங்களாவோ இல்லை என்னை பொறுத்தளவில் நான் ஒவ்வொருத்தருங்க ஒரு மாதிரி கேரக்டர். என்னோட கேரக்டர் என்னென்னா, நான் ஒரு வேலை செய்கிறேன்னா அதை ஃப்ரீயாக விட்டுறணும். என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாலோ இல்லை என் கூட வந்து பேசினாலோ எனக்கு வந்து ஒரு மாதிரி மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நான் ஒரு மாதிரி பதட்டமாகிடுவேன். ஸோ அதுதான் அந்த vlogல நான் பண்ணியிருப்பேன். அதை போய் நீங்கள் வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தீங்க. சரி, ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு கிளியராக. ஓகே, இன்னொன்று என்னன்னாக்கா, நான் ஏற்கனவே இந்த vlog வந்து தம்ப்லைனே வந்து பார்த்துருப்பீங்க. கொஸ்டின் கொஸ்டின் கேட்குறவங்க கேட்கலாம். இந்த மாதிரி தான் ஏதாவது சம் போட்டிருப்பேன் நான் கண்டிப்பாக. அந்த மாதிரி தான் நான் வந்து தமிழ் யோசிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்கிட்ட என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்கணும், திவ்யா கிட்ட என்ன கேட்கணும், இல்லை எங்கள் ரெண்டு பேரும் சார்ந்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த vlog வந்து நீங்கள் கேட்டு வச்சிங்கனாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிடலாம். எலுமிச்சம்பழம் வீணாக போயிடுச்சு. ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்டு வைங்க. ஸோ திவ்யா இல்லாதப்ப நான் வந்து எப்பயுமே இந்த அவளுக்கு வந்தோடனே அவள் வெளியில் போகிறா, எப்போ வேணாலும் டயர்டாக வருவாள். ஸோ அதனால் வந்து வந்தோடனே கொஞ்சமாவது தூங்கணும். இப்போ வெளியில் மோஸ்ட்லி போனாலே கொஞ்சம் வந்து படுக்கணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. ஸோ அதனால் நான் வந்து என்னால் முடிஞ்ச வேலையெல்லாம் நான் செஞ்சு வச்சுருவேன். என்ன ப்ரோ நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் எதையோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? பேசிடலாம் பேசிடலாம் பேசிடலாம். ஒரே ஒரு நிமிஷம். நீங்கள் யாராவது உங்கள் ஒய்ஃப் வீட்டில் இல்லாதப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்பீங்களா? அப்படியா இருந்தாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இவ்வளோ பாத்திரத்தையும் தேய்க்கிற வரைக்கும் பேசிகிட்டு இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு வேலையே ஆகாது. ஸோ நம்ம டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும் அப்படின்னாக்க நம்ம விலாகை முதல்ல முடிச்சிருவோம், அப்புறமா வந்து நம்ம இதுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஃபைனலாக வந்து திவ்யாவை பற்றி நான் நிறைய ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். என்னென்னாக்கா, டு பி ஃப்ராங்க், இந்த வர 12 என்னோடய பர்த்டே அப்படிங்கிறதுனால அவள் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கா. என்ன பண்ணுறா அப்படின்றத என்னால் ஜட்ஜ் பண்ணவே முடியல. அதுவும் ஒரு வீட்டில் இருந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திவ்யா பர்த்டேக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவளுக்கு தெரியாமல் ஒன்று ஒன்று பண்ணுறோம், ஏன்னா கூடவே இருப்பாங்க. அவள் தெரியாமல் ஒன்று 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 பண்ணும்போது வந்து நமக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பண்ணவே முடியாது, ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா எது பண்ணாலுமே நான் கூட இருப்பேன். அவள் இல்லைன்னா நான் அவளுக்கு பண்ணும்போது அவள் என் கூடவே இருப்பாள். ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சாலுமே அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான். பட் ஆனால் ஏதோ பண்ண போகிறாங்கன்றது மட்டும் என்னாலையும் ஜட்ஜ் பண்ண முடியும், அவளோட பர்த்டேக்கு அவளாலையும் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஏதோ பண்ணுறா, பட் என்ன பண்ண போகிறான்னு தெரில. பட் இதுக்கு முன்னாடி 2 vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபன் பண்ணி என்னை ஏமாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பா. இந்த டைமில் பொதுவாக வந்து ஒருத்தவங்களுக்கு பர்த்டே, ஒரு லவ்வர்ஸ்குள்ளே பர்த்டே அப்படின்னாக்கா, ஒரு அந்த லவ்வர் பையன், அந்த பையனுக்கு வந்து பர்த்டே அப்படின்னாக்கா அந்த பொண்ணு வந்து சர்ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த பர்த்டே வந்து அந்த அந்த பையன் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவான். இது மாதிரி இல்லைனா அந்த பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னாக்கா அந்த பையன் வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பான், அந்த பொண்ணு வந்து அந்த நாள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து எல்லாமே இருக்கும். பட் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம் இந்த vlog. So இந்த vlogல நிறைய இருக்குது, எல்லாமே மிக்சடாக பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் கேள்வி கேட்டேன். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து சில விஷயங்கள் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். ஏற்கனவே 2-3 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டேன். இன்னும் சில விஷயங்கள் அப்படியே கோ வித் ஃப்ளோ யோசிச்சு நீங்கள் பேசுன ஏதாவது எனக்கு ஞாபகம் வந்து அப்படியே பேசிடலாம் அதை பற்றியும்.
இது எல்லாமே மிக்சடாக இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன விஷயம் அப்படின்னாக்கா, அதான் எப்பவும் போல் அந்த மாதிரி ஒரு பர்த்டே தான் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திவ்யாவுக்கு பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திவ்யாவுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கி வச்சு அதை நான் இன்னுமே கொடுக்கல. ஏன்னாக்கா ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. பட் நான் அந்த 6 மாதத்துக்குள்ளே தான் நான் சொன்னேன். ஏற்கனவே நீங்கள் என்னோடய vlog ரெகுலராக பார்க்குறவங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இடையில வந்து ஒரு பயங்கரமான எங்கள் ஊருக்கு போயிருந்தோம். எங்கள் ஆத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 15-20 நாளாக ரொம்ப டல்லாகி டவுன் ஆகிட்டோம். அப்புறம் திரும்ப சென்னைக்கு வந்து திரும்ப ரீகவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அந்த டைமில் ஒருத்தவங்க சோகமாக இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபுட்டுக்கு எல்லாத்துக்குமே ஃபினான்ஷியலாக ரொம்ப டல்லாக இருக்கும்போது அந்த டைமில் நம்ம அந்த சர்ப்ரைஸை கொடுத்தோம்னா அந்த சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கும் அந்த டைமில் கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு மைண்ட்லேயே இல்லை. ஏன்னா நானுமே அந்த டைமில் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். ஸோ பட் இந்த டைமில் கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இந்த 1 வீக்காகவே திவ்யா வந்து பயங்கரமாக எனக்கு வந்து ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போகிறான்னு தெரியுது. ஆனால் என்ன பண்ண போகிறான்றதை என்னால் ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எனக்கு இன்னுமே ஒரு 2-3 விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் எனக்கு தெரியல, இதுதானா அதுதானா அப்படியா அப்படின்னு என்ன ஜட்ஜ் பண்ண முடியல. நான் அதை யோசிக்கவும் விரும்பலை. அவள் என்ன கொடுக்குறாலோ அதை ஏற்றுக்குவோம், அவள் கொடுக்கலனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம். எனக்கு தேவை திவ்யா, என்னோட உயிர் இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் திவ்யா என் கூட இருக்கிறது, என்னை பார்த்துக்கிறது, அதுவே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு தான் சொல்லுவேன். ஸோ அதை தாண்டி இந்த கிஃப்டெல்லாம் வந்து ஒரு பொருள், அவ்வளோதான். பட் அதை வந்து சந்தோஷமாக அவ கொடுக்குறா அப்படிங்கும்போது நானும் சந்தோஷமாக அதை ஏற்றுப்பேன், அது ஓகே. பட் இந்த டைமில் நான் வந்து திவ்யாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன். என்ன கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த vlog skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னடா இது ஒரு வாரமாக நம்ம வந்து நம்ம ஆளுக்காக அவனுக்கு பர்த்டே, அவனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் என்னடா இவன் வந்து ஏதோ சர்ப்ரைஸ் அப்படின்னு நினைக்கப்போ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆவான். அந்த மாதிரி ஒரு ஒர்த்தபுளான ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவன் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது. நானும் ஒரு 2 டைம்ஸ் அதை வாங்கி கொடுத்தேன். அந்த ஆக்சிடென்ட் ஆகிறப்பெல்லாம் அந்த விஷயமும் சேர்ந்து டேமேஜ் ஆகிறதுனால அவள் வந்து அதை வெறுத்து ஐயோ வேண்டவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பட் நான் அதை வாங்கி வச்சு 6 மந்த் ஆயிடுச்சு. சில டிப்ரெஷன், நானே டவுன் ஆகிட்டேன். அதனால தான் அந்த விஷயத்தை இன்னும் கிஃப்ட் கொடுக்காமலே இருந்தேன். அது இன்னுமே பீரோவில் பத்திரமா தான் இருக்குது, அவளுக்கு தெரியாமல் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த டைம், இந்த என்னோட பர்த்டே டைமில் அவளுக்கு வந்து இந்த கிஃப்ட்டை கொடுக்கும்போது அவள் சீரியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாள் அப்படின்றது மட்டும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த vlogல காட்டுறேன். முடிஞ்சால் இந்த vlogலேயே வந்து கிஃப்ட் கொடுக்குற மேட்டரையும் முடிச்சு விட்டுடலாமா? ட்ரை பண்ணுறேன், அதையும் முடிச்சு விட்டுடலாம். ஸோ எங்ககிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னாக்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்ககிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த vlogல பர்டிகுலராக இந்த vlogல மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு லென்த்து vlog-ஆ போட்டுடலாம். அதிங்க இன்னொன்று, என்னோடய ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசாதீங்க. என்னை பற்றி நீங்கள் பேசி தொலைங்க, என்னமோ பண்ணிட்டு போய் தொலைங்க, நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். I don't care.
ஏன்னா எனக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட ஆள், நான் எப்படி கஷ்டப்பட்டுருக்கேன், நான் என்னோட எல்லா இதுவுமே எனக்கு தெரியும். பட் என்னை நம்பி அவளோட வாழ்க்கையே ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கா அப்படின்ற ஒரு அந்த ஒரு அவளை பற்றி பேசும்போது என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ஸோ என் ஒய்ஃப் பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோவில் ஏதாவது தப்பு இருக்கா அதை பற்றி பேசுங்க. நாங்கள் ரீல்ஸ் பண்ணுறோம்னாக்கா அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அதை பற்றி பேசுங்க. ஸோ என்னோடய ஒய்ஃப் பற்றி தப்பாக பேசுகிறத என்னால், ஐ மீன் அந்த டிரான்ஸ் உமன்னு சொல்கிறது, பீரியட்ஸ் எப்படி இவங்களுக்கு ஆகும்னு சொல்கிறது, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது யாராக இருந்தாலுமே நான் வந்து ரொம்ப அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயே நான் ரிப்ளை பண்ணுவேன். இனிமேல் நான் அப்படி தான் இருக்க போகிறேன். நீங்கள் வந்து என்னை தப்பாக நினச்சாலும் எனக்கு பரவாயில்ல. எனக்கு என்னோடய ஒய்ஃபோட சுயமரியாதைங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று ப்ராங்க். இந்த ப்ராங்கை பற்றி நிறைய பேசணும். ஏன்னா ப்ராங்க் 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 பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொன்னதெல்லாம் நீங்கள் தான். ஒரு நிமிஷம். ஓகே. இந்த ப்ராங்கை பற்றி சொன்னது எல்லாமே நீங்கள் தான். ப்ராங்க் பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 ப்ராங்க், ஒரு 11 ப்ராங்க்கு அப்படி பண்ணலாம். ஓகே. ஆனால் பட் ப்ராங்க் மட்டுமே நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ராங்க் மட்டுமே நான் ரெகுலராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி என்னால் முடியும்? நீங்கள் தான் சொன்னீங்க, நான் என்ன தான் சொல்லாமல் சில விஷயங்களை வந்து ப்ராங்க் பண்ணாலுமே நீங்கள் வந்து அதில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, இது ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்டுன்னு சொல்கிறீங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு ஓன் வாய்ஸ் நாங்கள் பேசியிருப்போம், vlog எடுத்து போட்டிருப்போம். அதில் நாங்கள் சொல்லியிருப்போம், இனிமேல் நாங்கள் சொல்லி வச்சே ப்ராங்க் பண்ணுறோம். நீங்கள் என்ன தான் நாங்கள் சொல்லி வைக்காமல் ப்ராங்க் பண்ணாலுமே நீங்கள் ஸ்கிரிப்டுன்னு சொல்லிடுறீங்க, ஒரு வேர்டை ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க. இனிமேல் நாங்கள் சொல்லி வச்சே ப்ராங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சே 2 ப்ராங்க் பண்ணோம். அதுலேயும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் எப்படி என்னை கேட்டால் வந்து என்னை வந்து வளர விடக்கூடாது, அடித்து கீழே இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சில பேர் இருக்கீங்க அப்படின்றத மட்டும் நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இனிமேல் இந்த ப்ராங்க் கதையெல்லாம் கிடையாது. ப்ராங்க் கதையே வேண்டாம். நான் வந்து என்னோடய லைஃப்பில் என்ன இருக்குது, என்னோடய லைஃப்பில் நான் என்னோட கோ த்ரூ பண்ணுறேன், அப்புறம் என்னோட ஸ்ட்ரகிள்ஸை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நீங்கள் என்னென்ன எந்தெந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க, எந்த டைமில் சேஞ்ச் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் அதுக்கான vlog போடுறேன். அப்புறம் இன்னும் டிரான்ஸ்மென் என்னோட கம்யூனிட்டிலேருந்து நிறைய பசங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் அண்ணா ஹெல்ப் மீன்னு சொல்லிட்டு நிறைய vlogல, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி vlogலேயும் சரி நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லி ஒரு vlog நான் கண்டிப்பாக போட போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் வேலை செய்ய தெரியாமலாம் இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் நான் வந்து ஒரு டிரான்ஸ் மென்னு தான். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இந்த இப்படி இருக்கேன், இப்படி வந்திருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கும் எல்லா வேலையும் தெரியும். பட் என்ன சர்ஜரி பண்ணியிருக்கேன் இந்த மாதிரிங்கிறதுனால ரொம்ப ஹெவியாக செய்ய மாட்டேன். பட் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் திவ்யாவுக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். சம்டைம்ஸ் என்னன்னாக்கா, இப்போது ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் டான்ஸ் ஆடி நாங்கள் ரெண்டு பேரும் போட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு சாங் பண்ணும்போது நான் மயக்கம் போட்டே கீழே விழுந்துட்டேன். அவ்வளோ வெயில், இந்த வெயில் சீசன் கொஞ்சமாவது டவுன் ஆகட்டும், அப்புறம் போய் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணுறோம். அதுக்கே வந்து என் தங்கச்சிங்கெல்லாம் சண்டை போட்டாங்க. ஆனால் நீ ஆடுன, நீ ஆடினா தான் நல்லாயிருக்கும், நீ அதை விட்டுறாத விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணுவோம், இதுக்கப்புறம் பண்ணுவோம்.
இப்போ நான் இது வரைக்கும் பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்கா இல்லை புரியலையா எனக்கு தெரியல. ப்ளீஸ் தயவு செஞ்சு என் ஒய்ஃப் பற்றி தயவு செஞ்சு பேச வேணாம். அப்புறம் இந்த ப்ராங்குக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கரெக்டாக கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஒழுங்காக ப்ராங்க் பண்ணி போட்டாலுமே அது ஸ்கிரிப்டுன்னு சொல்கிறீங்க. சரி ஸ்கிரிப்டாகவே பண்ணுவோம் அப்படின்னாலுமே இது என்ன இந்த இடத்துல வந்து பொய்யா வந்து ப்ராங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. இனிமேல் இந்த ப்ராங்கே நான் பண்ண போகிறதில்ல. இனிமேல் நீங்கள் கேட்டிங்கன்னா மேபி ட்ரை பண்ணலாம், சரியா? இந்த vlogல நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாக்கா வேணா ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இனிமேல் நான் ப்ராங்க் பண்ண போகிறதா கிடையாது. என் லைஃப் ஜேர்னி, என்னோடய லைஃப்பில் டெய்லி ரொட்டேஷன் என்ன நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை தான் எடுத்து போடலாம் அப்படின்ற ஒரு பிளான்லேயே இருக்கேன் நான் இனிமேல். ஏன்னா ப்ராங்க் பண்ணி ஸ்கிரிப்ட்டுங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க. நான் ஒருத்தர் கஷ்டப்பட்டு யோசிச்சு இது பண்ணாக்கா அந்த உண்மையாக பண்ண ப்ராங்குக்கும் ஸ்கிரிப்ட்டுங்கிறீங்க. சரி ஸ்கிரிப்டாகவே பண்ணிடுவோன்னு பார்த்தாக்கா அதுக்கும் நீங்கள் ஒரு மாதிரி பேசுகிறீங்க. சரி எப்படி போனாலும் பேசுகிறீங்க. எல்லாருமே இல்லை, ஒரு சில பேர். அதே மாதிரி நிறைய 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 அன்பு கொடுக்குற பர்சன்ஸ் எனக்கு நிறைய பேர் கிடச்சிருக்கீங்க. இந்த மீடியா சைடு, இந்த மீடியாவில் நான் இருக்கிறது மூலியமாகவே எனக்கு நிறைய அன்பு கொடுக்குறதுக்கு நிறைய பர்சன் வந்து கிடச்சிருக்கீங்க. அது வரைக்கும் நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி தான் சொல்லுவேன். வர்ற 12 என்னோடய பர்த்டே. உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன மனசுக்குள்ளே அண்ணன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா எனக்கு அதுவே போதும். கண்டிப்பாக இந்த vlogல வந்து அட்வான்ஸ் விஷ் பண்ணுவீங்க. விஷ் பண்ண போகிறோம் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. அண்டு திவ்யாவை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். என்னோடய லைஃப்பில் ஒரு என்னோட இன்னொரு பார்ட், ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் அவ. ஸோ அவளை பற்றி யார் ஏதாவது பேசினாலும் என்னால் அதை ஏற்றுக்க முடியல. என்னை பற்றி பேசினா கூட அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடுறேன். என் ஒய்ஃப் பற்றி பேசும்போது அதனால் ஏற்றுக்க முடியல. ஸோ அதனால தான் வந்து இந்த விஷயமே நான் கன்வே பண்ணுறேன். ஆனால் தப்பாக பேசினா கூட அதுக்கு ரிப்ளை கமெண்ட்டும் என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து திட்டுறீங்க போயிட்டு, அவங்களே திட்டுறீங்க. நான் திட்டுறதுக்கு முன்னாடி நீங்களே திட்டுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ அந்த சர்ப்ரைஸ் திவ்யாவுக்கு வந்து அதான் சொன்னேன், இந்த வீக் என்னோட பர்த்டே அப்படிங்கிறதுனால திவ்யா வந்து இந்த வீக் ஃபுல்லாக வந்து எனக்காக ஏதோ ஒன்று பண்ணுறான்னு தெரியுது. ஆனால் என்ன பண்ண போகிறான்னு எனக்கு தெரியல. பட் இந்த டைமில் திவ்யாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் நம்ம பண்ண போகிறோம். ஆக்சுவலி என் பர்த்டே வரப்போகுது. பட் அவள் வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. பட் இந்த டைமில் நம்ம வந்து திவ்யாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து பயங்கரமாக பங்கமாக வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த vlogல கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் vlogல திவ்யாவுக்கு அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். கமிங் சூன், ஓகேவா? இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். எங்ககிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த vlogல வந்து கொஸ்டின் கேளுங்க. கண்டிப்பாக அதை பேசி அப்படியே வந்து vlog போட்டுடலாம். ஓகேங்களா? ஓகேவா? பை பை. உங்கள்கிட்ட பாய் பாய் சொல்லிட்டு போகிறது நாங்கள் நான் சாரி உங்ககிட்டேருந்து பாய் பாய் சொல்லிட்டு போகிறது நான் உங்கள் மதன்ராஜ். ஓகேவா guys? Bye bye, love you.